இன்றைய நாளிலும் தேவ செய்தியினுடைய தலைப்பு தேவனுடைய நீதியையும் ராஜ்யத்தையும் தேடுங்கள். ஆமென், அல்லேலூயா. இது நம்ம பல முறை பல தடவை கேட்ட ஒரு செய்தி தான். சும்மா ரத்தன சுருக்கமாக 2-3 பாயிண்ட் மட்டும் நான் சொல்ல போகிறேன். ஆமென். இப்போது ஆண்டவர் தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள் சொன்னாரா? முதலாவது தேடுங்கள் சொன்னாரா? முதலாவதாக நம்ம அதுக்கு வந்து ப்ரியாரிட்டி கொடுக்கணும். First seek the kingdom of God and his righteousness. First, not seek, but first seek. தேடுங்கள்னு சொல்லலை, முதலாவது தேடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நம்ம வாழ்க்கையில் நாங்கள் எதுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கணும், முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? தேவனுடைய நீதிக்கும் தேவனுடைய ராஜ்யத்துக்கும் முதலாவது முக்கியத்துவம் கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். அதை தேடுகிறவர்கள் மாத்திரம் இல்லை, தேடுறதுல முக்கியமாக தேடுறதாக இருக்கணும், முதலாவது தேடுறதாக இருக்கணும். ஆமென். நம்ம கொஞ்சம் ரியலைஸ் பண்ணி பார்ப்போம், உண்மையாகவே நாம் தேவனுடைய நீதிய ராஜ்யத்தை தேடி கொண்டிருக்கிறோமா? நம்ம இது ஒரு பெரிய இது டிஸ்கஷன்லாம் போக வேண்டியதில்லை. சிம்பிளாக ஆண்டவருக்கு இந்த நம்ம வெறும் இந்த சண்டே ஆராதனைக்கு வருகிறோம், 2 மணி நேரம் ஜெபம் பண்ணுறோம், போகிறோம். வாரத்தில் எவ்வளோ மணி நேரங்கள் தேவனுடைய நீதிக்காகவும் ராஜ்யத்துக்காகவும் தேடுகிற பிள்ளைகளாக நீங்கள் நானும் இருக்கிறோம்? யோசித்து பார்ப்போம். நம்ம என்ன பதிலாக நான் கேட்கல, நீங்களே உங்களை யோசிச்சு பாருங்கள். நாம் தேவனுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆமென். ஆண்டவர் எங்களை தனியாக பிரித்தெடுத்திருக்கிறது முக்கிய நோக்கமே அவருடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுகிற பிள்ளைகளாக இருக்கும்படிக்கு தான் எங்களை அழைத்திருக்கிறார். தேடுறதுக்கு இல்லை, முதலாவது தேடுவதற்காக. அல்லேலூயா, ஆமென். பாருங்க, முதலாவது நான் ஒரு காரியம் சொல்கிறேன் பாருங்க. தேவனுடைய நீதியை தேடுகிறது அப்படின்னா என்ன? உங்கள் முதல்ல நீங்கள் பதில் சொல்லுங்கள். தேவனுடைய நீதியை தேடுவது என்பது என்ன? தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். கட்டளை, கற்பனை. நான் கேட்குற கேள்வி நல்லா புரியும். ராஜ்யத்தை கேட்கல, தேவனுடைய நீதியை தேடுங்கள்ன்றது என்ன? கட்டளை கைக்கொள்வது தெரிஞ்சவங்க சொல்லுங்க. நதியா நல்லதையே பேசுறது, அப்போ அதுதான் தேவனுடைய நீதி. ஓகே, நல்லதையே பேசுறது, நல்லதையே செய்கிறது தேவனுடைய நீதி. வேற யாராவது? அல்ல, அதுதான் அது என்ன நீதின்னு கேட்குறேன் நான்.
தேவனுடைய நீதி என்றது என்ன? உண்மையாக இருப்பது. சரி, ஓகே. அப்புறம் ஃபஸ்ட்டு தேவனுடைய நீதி என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் தேவனுடைய நீதி. அந்த தேவ நீதி எதிலே வெளிப்படுத்தப்படுகிறது? சுவிசேஷத்தினாலே வெளிப்படுத்தப்படுகிறது. இயேசு எங்களுக்காக மரித்திருக்கிறார். அவரை விசுவாசிக்கிற போது பாவிகளாக இருக்கிற நாங்கள் நீதிமான்களாக மாற்றப்படுறோம். அல்லேலூயா. அப்போ இயேசுவை தேடுறது தான் அவருடைய நீதியை தேடுறது. ஆமென். இப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஜனம் இல்லையா? கரெக்டுங்களா? அப்போது இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் தான் இங்கே நம்ம இருக்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்துனுடைய நீதியை நாங்கள் தேடி இருக்கிறோம், இயேசுவை அறிக்கையிட்டிருக்கிறோம், விசுவாசித்துட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்போது நம்ம நீதியை தேடி இருக்கிறோம். விஷயம் என்னன்னா, அடுத்தது ராஜ்யம். ராஜ்யம் என்பது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்கு ராஜாவாக இருக்கிறார். எத்தனை பேருக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ராஜாவாக இருக்கிறார்? அல்லேலூயா. ராஜாவாக இருக்கிறதுனா என்ன அர்த்தம்? உங்களை அவர் ராஜபாரியம் பண்ண வேண்டும் என்ற அர்த்தம். Is your king? ஏன்னா is your king அப்படின்னா கிங்டம் உங்களுக்குள்ள இருக்கணும், அவருடைய கிங்டம் உங்களுக்குள்ள இருக்கணும். ஆமென். ஆண்டவர் உங்களை ஆளுகை செய்ய வேண்டும். நாம நம்மளை ஆளுகை செய்வதல்ல, தேவன் நம்மை ஆளுகை செய்ய வேண்டும். அதுதான் அவருடைய ராஜ்யத்தை தேடுகிறது. பாருங்க, ஒரு ஒரு விஷயம் நான் பார்க்க போகிறோம். இப்போ லூக்கா 17:21 நான் வாசிக்கிறேன், நானே வேகமாக போகிறேன், நேரம் இல்லாத காரணத்தினால. The kingdom of God is within you. தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறதே. தேவராஜ்யம் யாருக்குள்ள இருக்கு? எங்கேயோ இருக்குது. பரலோக ராஜ்யத்துக்கும் தேவராஜ்யத்தையும் வித்தியாசத்தை தெரிந்து கொள்ளுங்க. பரலோக ராஜ்யம் பரலோகத்தில் இருக்குது, தேவராஜ்யம் நமக்குள் இருக்கிறது, உங்கள் இருதயத்துக்குள் இருக்கிறது. Is in your heart. The kingdom of God is in your heart. நமக்குள்ள தான் இருக்குது. Heavenly kingdom is in heaven, but the God's kingdom is within your heart. உங்களுடைய இருதயத்தில், நம்முடைய இருதயத்தில் தான் தேவனுடைய ராஜ்யம் இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பரிசுத்த ஆவியானவர் எங்கள் இருதய வாசம் பண்ணுகிறார். அவர் எனக்கு ராஜாவாக இருந்து என்னை ஆளுகை செய்ய வேண்டும். இப்போ இந்த இங்கிலாந்துக்கு யார் ராஜா? கிங் சார்லஸ். அவர் இந்த ராஜ்யத்தை, இந்த நாட்டை ஆளுகை செய்கிறார் இல்லையா? அவர் தானே ராஜா. அப்போ நமக்கு இயேசு ராஜாவாக இருக்கிறாருன்னா நம்மை அவர் ஆளுகை செய்யணும். செய்கிறாரா? இதுதான் கேள்வி. ரொம்ப சிம்பிள். ஆமென். தேவ நீதியை நாங்கள் பெற்றிருக்கிறோம், இயேசு கிறிஸ்துவை நாங்கள் விசுவாசித்திருக்கிறோம்.
அந்த நம்ம அதுக்கு நல்ல உதாரணம் ஆபிரகாம். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆண்டவர் விசுவாசிச்சான். அப்ப நம்ம யாரை விசுவாசிக்கிறோம்? இயேசுவை விசுவாசிக்கிறோம். We are believing in Jesus so that the God will take that as a righteousness. அதே அவரை நீதியாக பார்ப்பார். இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளலன்னா அவரை எப்படி பார்ப்பார் ஆண்டவர்? பாவியா பார்ப்பார். ஏன்னா இந்த உலகத்திலே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை. புரியுதுங்களா? There is no one is in righteousness in this world. ஒருவனும் இல்லை. அப்போ இயேசுவை விசுவாசத்தினால, கிரியினால நாங்கள் வந்து நீதிமான்களாக முடியவே முடியாது அவருடைய ஸ்டாண்டர்டுக்கு. அதனால அவரை விசுவாசிக்கிறதுனால நாங்கள் நீதிமான்களாக மாற்றப்படுகிறோம். அப்போ நல்ல எக்ஸாம்பிள், தேவனுடைய நீதியை தேடுறதுல முதல்ல நமக்கு நல்ல உதாரணம் யாராக இருக்கிறது? ஆபிரகாம் நமக்கு உதாரணமாக இருக்கிறார். அந்த ரோல் மாடல் படி தான் நியூ டெஸ்டமெண்டே இருக்குது. இயேசு விசுவாசினா ஒருத்தர் நீதிமானாயிட முடியுமான்ட்டு அநேகர் நம்மை குறித்து கேள்வி கேட்கிறார்கள். ஆனால் ஆபிரகாம் அதற்கு உதாரணமாக இருக்கிறார். ஆனால் விஷயம் என்னன்னா, நமக்குள் தேவனுடைய ராஜ்யம் இருக்கிறதா? அதான் கேள்வி. விஷயமே அதுதான். இயேசு எனக்குள் இருந்து என்னை ஆட்சி செய்கிறாரா? அவருக்கு சித்தமானதை பிரியமானவைகளை நான் செய்கிறேனா? அல்லேலூயா. நம்முடைய இருதயத்தில் பாருங்க, நம்முடைய வேலை, நம்முடைய பணம், நம்முடைய கம்ஃபர்டபுளான ஒரு லைஃப், குடும்பம் எல்லாமே வச்சுக்கொள்ளுங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக எது முக்கியமாக இருக்கணும்? ஈவன் என்னுடைய கெரியர், என்னுடைய படிப்பு, எல்லாவற்றுக்கும் மேலாக எது முக்கியமாக இருக்க வேண்டும்? தேவன் முக்கியமாக இருக்கணும். அல்லேலூயா. அதான கிங்டம் ஆஃப் காட். ஆண்டவரை நான் முதல் ப்ரையாரிட்டியில் நான் வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம கேள்வி ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் என்ன கேட்டேன்? தேவனுடைய நீதிய ராஜ்யத்தை தேடுகிறவர்களாக எங்களை ஆண்டவர் அழைக்கல. எப்படி அழைச்சிருக்கிறார்? முதலாவது தேடும்படிக்காக அழைத்திருக்கிறார். First seek the kingdom of God and his righteousness. நாம் தேடுறோம், ஆனால் முதலாவது தேடுறோமா? முதலாவது முக்கியத்துவம் அவருக்கு கொடுக்கிறோமா? இதுதான் கேள்வி. வேதம் நமக்கு நல்ல வார்த்தையில், சரியான வார்த்தையில் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஃபர்ஸ்ட், முதலாவது. நம்ம ஆராய்ஞ்சு பார்ப்போம். நம்ம முதலாவது தேவனுடைய காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமா? தேவனுடைய ராஜ்யத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமா? ஆமென். பாருங்க, லூக்கா 10:42, யாரும் வாசிக்க வேண்டாம், நானே சொல்லிடுறேன். மரியாள் தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். ஆனால் மார்த்தாள் என்ன பண்ணா? அநேக கவலை காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருந்தா. ஆண்டவரே அடுப்பு எரியல ஆண்டவரே, ஆண்டவரே தண்ணி கொதிக்கல ஆண்டவரே, ஆண்டவரே பழங்கள்லாம் கெட்டு போச்சு ஆண்டவரே, காய்கறிகள்லாம் சரியில்லை ஆண்டவரே, நறுக்கிறதுக்கு ஆள் இல்லை ஆண்டவரே.
இன்னும் கடையில் போயிட்டு இன்னும் உப்பு புளி மிளகாலாம் வாங்க வேண்டியது இருக்குது ஆண்டவரே, இதில் கவலைப்பட்டு கொண்டிருந்தாள் யார்? மார்த்தாள். ஆனால் மரியாள் என்ன செய்து கொண்டிருந்தாள்? தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். அதுக்காக நம்ம வேலை செய்யணுமா அதெல்லாம் உண்டு இல்லை. முதலாவது நாம் ஆண்டவரை தேடும்படிக்காக ஆண்டவர் விரும்புகிறார். இப்போது நம்ம வாழ்க்கையில் ஆண்டவரை தேட முடியாதபடிக்கு படிப்பு காரியங்கள், வேலை காரியங்கள், மற்ற காரியங்கள்லாம் நமக்கு முக்கியத்துவம் இருக்குன்னு சொன்னால் ரெண்டு விஷயந்தான் ஃபஸ்ட்டு பிரதானமாக இருக்கும். என்ன பிரதானமாக இருக்குன்னா, ஐயோ நான் எப்படி ஃபீஸ் கட்டுவேன், ஐயோ நான் எப்படி வாடகை கட்டுவேன், எப்படி நான் மருந்து மாத்திரைகள் வாங்குவேன், எப்படி நான் இந்த காரியத்தை செய்வேன், அந்த காரியத்தை செய்வேன் அப்படின்ற ஒரு பயம் இருக்கும் ஃபஸ்ட்டு. ஆண்டவர் அதெல்லாம் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? கவலைப்படாதிருங்கள். Do not worry about anything. யாரை பார்த்து சொல்கிறாரு? இந்த கவலையோடு இருந்து நாம் இந்த முக்கியத்துவம் கொடுக்காமல் மற்ற காரியங்களை முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், கவலைப்படாதிருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு தேவைன்னு. எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை உடுப்போம், எண்ணத்தை குடிப்போம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையானதுன்னு ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறார். நீ ஆண்டவருடைய காரியத்தை முதலாவது தேடு, இதெல்லாம் உனக்கு தானாக வரும். ஆண்டவர் அந்த பலனை கொடுப்பார், சுகத்தை கொடுப்பார், ஆரோக்கியத்தை கொடுப்பார், வழிவாசலை திறப்பார். அல்லேலூயா, ஆமென். ஸோ அதற்காகவே நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம், மறந்துடக்கூடாது. ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கபடிக்காகவே நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பாருங்க, மத்தேயு 6:10 நம்ம பரமண்டல ஜெபத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். உமது ராஜ்யம் வருவதாக, உமது சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல இந்த பூமியிலும் செய்யப்படுவதாக. ஆமென். Your kingdom come, your will be done on earth as it is in the heaven. யார் செய்வாங்க தேவ சித்தத்தை? யார் செய்வாங்க? யார் செய்வாங்க சொல்லுங்களேன், சும்மா சொல்லுங்க. ஆண்டவருடைய சித்தத்தை செய்பவர்கள் யார் சொல்லுங்களேன் ப்ளீஸ். நாங்கள் தான். இதில் என்ன பெரிய டவுட் இருக்குது? நாம தானே தேவ சித்தத்தை செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம் இல்லையா? அப்போ தேவ சித்தத்தை செய்கிறவர்களாக இருக்கணும்னு சொன்னால் ஆண்டவர் சொல்கிறத முதல்ல நாங்கள் கேட்குறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும். ஆமென். அப்போது எங்களுடைய வாழ்க்கையில் சில முக்கியமான முடிவுகளை எப்படி எடுக்கணும்? ஆண்டவர் சித்தத்தின்படி நாங்கள் எடுக்கணும். ஜெபத்தில், வேத வசனத்தின்படி முக்கியமான முடிவுகளை எங்கள் வாழ்க்கையில் அப்படி எடுக்கணும். சும்மா நாங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டு அப்புறம் ஆண்டவரே எனக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது. வசனம் நமக்கு தெளிவாய் வழிகாட்டுகிறது. ஜெபத்திலே ஆண்டவர் சில காரியங்களை தெரியப்படுத்துவார். ஸோ தேவ சித்தத்தின்படி முக்கியமான முடிவுகளை எங்கள் வாழ்க்கையில் எடுங்க. ஆமென். விளங்குதுங்களா? அப்போது அவரது சித்தத்தை செய்ய வேண்டிய இடத்துல தான் நாங்கள் நீங்கள் நம்ம இருக்கிறோம். உதாரணத்துக்கு பாருங்க, தானியேல் 6ஆம் அதிகாரத்தில் இப்போ ஜெபம் ஜெபிக்கவே கூடாதுன்னு சொல்லி ஒரு சூழ்நிலை வருகிறது. ஆனால் தானியேல் ஜெபிச்சாரா இல்லையா?
ஜெபிச்சார். முதலாவது ராஜ்யத்தை தர ஜெபிக்கிறார். எப்படி ஜெபிச்சார்? பல கனிகளை திறந்து வச்சுட்டு எல்லாரும் பார்க்கும்படிக்க தான் ஜெபிக்கிறார். யாரும் அவர் பயப்படவே இல்லை. இதை செய்தால் அவருக்கு வந்து மரண தண்டனை இருக்குதுன்னு தெரிஞ்சு தான் அதை செய்கிறார். அல்லேலூயா. சிங்கக்கெபியிலே போடப்படுவோன்னு தெரிஞ்சு தான் அவர் ஜெபிக்கிறார். ஏன் தெரியுமா? அவர் இந்த உலகத்துக்குரிய ராஜ்யத்துக்கு கீழே இல்லை, பரலோக ராஜ்யத்துக்கு கீழே இருந்தார். தேவனுடைய ராஜ்யத்துக்கு கீழே இருந்தார். கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்துவோம். நாம பரலோக ராஜ்யம் என்ன நடந்தாலும் தேவன் எங்களோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. பயப்படக்கூட வேண்டிய அவசியமே இல்லை. அங்கே விசுவாசத்தோடு கீழ்ப்படிதலோடு தானியேல் இருந்து ஜெபிக்கிறதை நாங்கள் பார்க்குறோம். அவர் அவ்வளோ பெரிய ராஜ்யத்தில் இருந்தார். அந்த நாட்களில் பாபிலோனுக்கு பிறகு மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம் வல்லரசு. அப்போ உலகத்தோட வல்லரசு அவங்க தான். அதுக்கு கீழே ரெண்டாவது கட்டத்தில் இருக்கிறார். இதை செய்தால் மரண தண்டனை என்று தெரிந்த பிறகும் தைரியமாக செய்கிறார். அவர் வந்து பாபிலோனு கீழேயோ இல்லை மேதிய பெர்சிய சாம்ராஜ்ய கீழேயோ அவர் வேலை செய்யலை. அங்கே தேவராஜ்யத்தின் கீழே வேலை செய்து கொண்டிருந்தார். அல்லேலூயா. அதனால் பயப்படலை அவர். ஆமென். பாருங்க, இப்போ நம்ம இயேசு ஏற்றுக்கொண்டுட்டோம். பிறகு சில நீதியான காரியங்களை நம்ம செய்ய தான் வேணும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு மத்தேயு 5:6 வந்து வேதம் மலை பிரசங்கத்தில் ஆண்டவர் சொல்கிறார், நீதியின் மேல் தாகம் உள்ளவர்கள், பசி தாகம் இருக்கிற என்ன இருப்பாங்க? பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். அல்லேலூயா. அப்போ நம்ம நல்ல உதாரணம் ஆபிரகாம் நமக்கு இருக்கிறார். இப்போ உலகத்தினுடைய காரியத்தினுடைய தேவைகளை காட்டிலும் நமக்கு ஆண்டவர் எப்படி இருக்கிறாரு? ஆவிக்குரிய விஷயம் பிரதானமாக எங்கள் வாழ்க்கையிலே இருக்கணும். அல்லேலூயா, ஆமென். மத்தேயு 4:4 பாருங்க, மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அல்லேலூயா. Man shall not live by bread alone, but by every word that comes from the mouth of the God. Amen. So நம்ம வாழ்க்கையில் எப்படி இருக்கணும்? ப்ரியாரிட்டைஸ் யாருக்கு இருக்கணும்? ஸ்பிரிச்சுவல் திங்க்கு ப்ரியாரிட்டைஸ் கொடுங்க நீங்கள், not the worldly materials. Worldly மெட்டீரியல்ஸுக்கு நம்ம வந்து நீட்ஸ் தேவை தான், ஆனால் முக்கியத்துவம் எது கொடுக்கணும்? ப்ரியாரிட்டைஸ் எது ஃபஸ்ட்டு கொடுக்கணும்? ஆண்டவர். ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்குலாம் எல்லாம் தேவைன்னு எனக்கு தெரியும், நீ என்னத்தை உன்னை விட எனக்கு தெரியுன்றார் ஆண்டவர். நம்மை காட்டிலும் நம்முடைய தேவை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். அதை தேட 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 தான் ஆண்டவர் கவலைப்படாது. ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு நீ வந்து இருக்கிற உலக உன்னுடைய தேவைக்கு நீயே நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம தேவைகள்லாம் நாம தான் ஓடி ஓடி குடும்பத்தை காப்பாற்றுறோம் நம்ம நினைக்கிறோம். உண்மையாக சொல்கிறேன். ஆனால் அது அப்படி அல்ல. தேவன் தான் அந்த பலத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்.
அல்லேலூயா. நம்மை குறித்து, குடும்பத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு அப்படியே நம்ம ஓடுறோம். நம்ம நினைக்கிறோம் நம்ம தனியாக போராடி கொண்டிருக்கிறோம். நாம் தனியாக போராடல, தேவன் துணையோடு போராடி கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை. தேவன் நமக்கு பலனை கொடுத்திருக்கிறார், சுகத்தை கொடுத்திருக்கிறார், ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, மத்தேயு 28:19 சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? இந்த பூமியில ராஜ்யங்கள் பரப்பப்படணும். இப்போ அதுதான் பாஸ்டர் ஆரம்பத்தில் ஜெபம் பண்ணார். சுவிசேஷம் அறிவிக்கப்படணும், ஆத்துமாக்கள் நிரம்பணும். 28:19 சொல்கிறது, நீ போய் என்ன சொல்லு, சீஷர்களாக்கி எல்லா ஜாதிகளையும் சீஷராக மாற்று. அல்லேலூயா, ஆமென். அப்போ தேவ ராஜ்யம் எப்படி பரவும்? சுவிசேஷத்தை அறிவித்து அது மூலியம் தான் பரவும். நமக்குள்ள கட்டப்படுது, நமக்கு கட்டப்பட்ட பிறகு எப்படி பரவணும்? தேசத்தில் அது பரவணும், சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. எல்லா ஜனங்களும் இயேசு ஏற்றுக்கொள்ள, எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே தேவனுக்கு சித்தமாக இருக்கிறது. ஆமென். சுவிசேஷம் வெளியில போய் சொல்லணும், உள்ள பக்தி விருத்தி அடையணும். அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுவோமே. வெளியில போய் என்ன பண்ணணும்? சுவிசேஷம் அறிவிக்கணும். இயேசுவை அறியாதவர்களுக்கு இயேசுவை சொல்லணும். விசுவாசத்தினாலே அங்கே ரட்சிப்பு உண்டு என்ற காரியத்தை நாங்கள் வெளியே சொல்ல வேண்டும். உள்ளே இன்னும் பக்தி விருத்தி அடைய வேண்டும். ஆமென். அப்போ நம்ம ஆதி சபை எப்படி இருந்தது? அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் ஆதி சபை எப்படி இருந்தது? அவர்கள் ஜெபித்தார்கள், பிரசங்கித்தார்கள், ஏழைகளுக்கு உதவி செய்தார்கள். அதனால் அங்கே தேவராஜ்யம் விஸ்தாரமானது. ஆமென். சபை எப்படி இருக்கணும்? ஜெபிக்கிற சபையாக இருக்கணும். அல்லேலூயா. அங்கே சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற சபையாக இருக்க வேண்டும். ஏழைகளுக்கு உதவி செய்கிற சபையாக இருக்க வேண்டும். ஆமென். அநேக ஜனங்களை இங்கே இந்த தேவனுடைய ராஜ்யம் நம்ம மட்டுமல்ல, அங்கே வெளியிலும் பரவும்படிக்காக நாம் பிரயாசப்பட வேண்டும். அல்லேலூயா. ஸோ அடுத்தது முக்கியமானது கொலோசியர் 3:2, கொலோசியன்ஸ் 3:2 ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த பூமிக்குரிய மேலானவைகளை நாடுங்கள். நம்மளுடைய சிந்தனைகள்லாம் எப்படி, உங்களுடைய ப்ரியாரிட்டி எது இருக்குது? இப்போ உங்களுக்கு கேட்டால் உங்களுடைய கவலை எதை குறித்து இருக்குது அப்படின்னா ஆண்டவருடைய காரியமாக தான் இருக்கணும். அதுதான் ஆண்டு பவுல் சொல்கிறாரு, மேலானவைகளை நாடுங்கள். ஆமென். Set your mind on the things above, not on the earthly things. நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமாக சிந்தித்து கொண்டிருப்பது ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறதை குறித்து, ஆண்டவருக்காக காரியங்களை செய்வதை குறித்தே நாம் சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் சொல்றார், பவுல் சொல்றார், மேலானவைகளை சிந்திங்கள். ரெண்டாவது, நாம பரலோகம் போகணும். அல்லேலூயா. எதுக்கு நம்ம சபைக்கு வந்திருக்கிறோம்? எதுக்கு இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்? முடிவு பரியந்தம் நிலைநிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ஆண்டவர் வருகிற பொழுது நாம் ஆயத்தமுள்ளவர்களாக காணப்பட வேண்டும்.
விளங்குதுங்களா? அப்போ பூமிக்குரிய சிந்தனைகளே எங்களுக்கு இருக்கும்னு சொன்னால் ஆண்டவர் வருகிற போது நம்ம ஆயத்தமாக இருக்க மாட்டோம். மேலானவைகளை சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுது தான் நம்ம ஆயத்தம் உள்ளவர்களாக காணப்படுவோம். ஆமென். எப்பவுமே நம்ம பரலோகத்துக்கு போகணும் இல்லையா? இவ்வளோ பிரயாசப்படுறது எதுக்கு? பரலோகம் போகணும் தானே. எதுக்கு சண்டே சர்ச்சுக்கு வரோம், உபவாசிக்கிறோம்? எதுக்கு வந்து எல்லா காரியத்துக்கும் ஆண்டவருடைய காரியங்களை ஏன் செய்கிறோம்? பரலோகம் செல்ல வேண்டும் என்பதற்காக. அப்போ அந்த பரலோகம் செல்லணும்னா எங்கள் சிந்தனைகள் எப்பொழுதுமே மேலானவைகளை நோக்கியே இருக்க வேண்டும். பரலோகத்தை நோக்கியே இருக்கணும் எப்பவுமே. ஆண்டவர் இன்னைக்கு வந்துட்டார், சும்மா ஒரு கற்பனைக்கு நான் உங்களுக்கு கேட்குறேன். ஆண்டவர் இன்னைக்கு வந்துட்டார், எத்தனை பேர் பரலோகத்தில் ஆண்டவரோட கூட செல்லுவீங்க? இல்லை செல்லுவோம். ஓகேங்களா? நான் ரைட் கையில் ஜஸ்ட் திங்க் பண்ணுங்க. அதற்கு நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? ஆண்டவர் வரும்பொழுது நான் வந்து பூமிக்குரியவைகள் அல்ல பரலோகத்துக்குரியவைகளை சிந்திக்கிறவர்களாக, செயல்படுகிறவர்களாக, தேவனுடைய நீதிக்கு ராஜ்யத்தை முதலாவது முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாக நீங்கள் நானும் இருக்கிறோமா? முக்கியத்துவம் கொடுக்குறோமா இல்லை முதலாவது முக்கியத்துவம் கொடுக்குறோமா? முக்கியத்துவம் கொடுக்குறோம், இல்லைன்னு சொல்ல வரல. முதலாவது முக்கியத்துவம் கொடுக்குறோமா? கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவர்களாக இருக்கிறோமா? பரலமண்டலத்தில் ஆண்டவர் சொல்கிறது கேட்கறதுக்கு அங்கே ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான தேவதூதர்கள் இருக்காங்க. இங்கே நாம தான் இருக்கிறோம் அவருடைய சித்தத்தை செய்வதற்கு. ஆமென். அப்போது நம்மளுடைய நேரத்தை, நம்மளுடைய பலத்தை, நம்மளுடைய பணம் எல்லாமே, ரிசோர்ஸ் எல்லாத்தையும் நித்திய ஜீவனுக்காக பயன்படுத்துகிறோமா? இல்லையா? அது ரொம்ப முக்கியமானது. நித்திய ஜீவனுக்காக தான் எங்களுடைய பிரயாசங்கள்லாம் இருக்கணும். அல்லேலூயா, ஆமென். பங்குருங்க, எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 24, 25, 26 ஒரு வசனம் வாசிக்க இதோட நான் முடிக்கிறேன். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 24, 25, 26, 11, 11, 24, 25, 26 பாருங்க. விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையே அதிக பாக்கியம் என்று எண்ணினான். அவன் நினைச்சிருந்தா இளவரசனாவே இருந்திருக்கலாம் அரண்மனையில். அது எனக்கு வேண்டாம், நான் அடிமைகளோடு என்னுடைய ஜனங்களோடு தேவ ஜனங்களோடு அடிமைகளாக இருக்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன், அதில் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமென். யோசிச்சு பாருங்களேன், மோசே இளவரசனாக இருந்தால் நாம் இப்போ மோசே பற்றி படிச்சுட்டு இருப்போமா? இல்லை அவர் அடிமைகளோடு சேர்ந்து அந்த துன்பத்தை அனுபவித்ததுனால அவரை குறித்து நம்ம இப்போ வாசித்து கொண்டிருக்கிறோமா?
அடிமைகளோடு இருந்து துன்பத்தை அவர் அனுபவிச்சதுனால தான் அவர் வந்து பாக்கியம் என்று கருதுகிறார். அப்போது இந்த பூமிக்குரிய காரியங்களில் நாம் இனி கவனம் செலுத்தாதபடி பரலோகத்துக்குரிய காரியங்களை, தேவனுடைய காரியங்களை, அதை நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும். ஆமென். நான் மறுபடியும் சொல்கிறேன், நாம் தேவனுடைய நீதிய ராஜ்யத்தை தேடுகிற பிள்ளைகள் தான். முதலாவது தேடுகிற பிள்ளைகளாக இருக்கிறோமா? ஆமென். அங்கே தானியேலை போல ஆண்டவருக்கு பூமிக்குரிய ராஜ்யங்களை விட பரலோகத்துக்குரிய தேவனுடைய ராஜ்யங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. தானியேலை போல இருக்கிறோமா? மோசேவை போல இருக்கிறோமா? அதை தான் ஆண்டவர் பார்க்குறார். ஆமென். அதனால் நம்மளுடைய நேரத்தையும் நம்முடைய பணத்தையும் நம்முடைய பலத்தையும் நம்ம முதலாவது எதுக்கு ஆண்டவருக்கு பயன்படுத்தணும்? ஆண்டவருக்காக பயன்படுத்துங்க. பரலோக ராஜ்யத்துக்கு நாமளும் போகணும், மற்றவங்களையும் கூட்டி கொண்டு சென்று வரோம். ஆண்டவர் கணக்கு கேட்பார். அல்லேலூயா. ஆமென். நம்ம இங்கே இருந்துட்டு வந்து வசனத்தை நம்ம வந்து வசனத்தை சத்தியத்தை அறிகிற போது சத்தியம் எங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை முதல்ல நம்ம வேதத்தை நல்லா வாசிங்க. தயவுசெய்து வாசிக்க வாசிக்க அதனுடைய ரகசியங்கள் எங்களுக்கு விளங்கும். ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்கிறாரா, இப்படி சொல்லியிருக்கிறாரா, வேத வசனம் இப்படி இருக்கிறதா அப்படின்னு தெரிஞ்சு தான் எங்களோட வாழ்க்கையை அந்த வார்த்தை தான் நம்மளை மறுரூபப்படுத்தும். எந்த அளவுக்கு நீங்கள் இந்த சத்தியத்தை தெரிந்து கொள்கிறீர்களோ அந்த சத்திய வசனம் நம்மை மறுரூபப்படுத்தும். ஆமென். அதனால் நான் மறுபடியும் சொல்லி முடிக்கிறேன், தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுகிறவர்களாக மாத்திரமல்ல, முதலாவது தேடுகிற நம்மளோட வாழ்க்கையில் ஆண்டவர் முக்கியத்துவமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May the Lord bless you all. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம்.